மேரி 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 மேஜர் பசிலிக்காவிலே ஒரு கோபுரத்தை இங்கே நாம் பார்க்கின்றோம். இங்கே இந்த காட்சி, அதாவது இயேசு பிறப்பு காட்சி இங்கே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிறது அடியிலே. அதற்கு மேலே இந்த கோபுரம் வைக்கப்பட்டிருக்கிறது. கோபுரத்தின் பகுதிகளை நாம் பார்க்கின்றோம். மேரி மேஜர் ஆலயத்தினுடைய மேற்பகுதி. மேரி மேஜர் ஆலயமும் நான்கு பசிலிக்காவிலே ஒன்று. இதுதான் பனிமய மாதா என்று அழைக்கின்றோம். ஏனென்றால் கோடை காலத்திலே பனி பெய்ய வைத்து இந்த இடத்தில் தான் கோயில் கட்ட வேண்டும் என்று புனித ஜான் என்பவர்களுக்கு அறிவிக்கப்பட்டதால் இந்த இடத்தை பனிமய மாதா என்று. இது மேல் கோபுரங்கள் பார்க்கலாம். மேல் கோபுரங்கள் எல்லாம் சிறப்பாக அமைந்திருக்கிறது. இது மேரி மேஜர் பசிலிக்கா. மேரி மேஜர் பசிலிக்கா கூட்டம் அதிகமாக இருப்பதால் இந்த ஜான் பால் அவர் மன்னிக்கவும், புனித பிரான்சிஸ் அவருடைய கல்லறை இங்கே இருக்கிறது. இந்த இடம்தான் அவருடைய கல்லறை. சென்றால் பார்த்து விட்டு வரலாம் பிற்பாடு. தற்போது அந்த இடத்தை மட்டும் பாருங்கள். மேரி மேஜர் பசிலிக்கா. மறைந்த திருத்தந்தை மறைந்த திருத்தந்தை எளிமையாக இருக்க வேண்டும் என்று இப்படி வைத்திருக்கிறார். மிக எளிமையான கிறிஸ்தவர்களின் சகாய அன்னையினுடைய படம் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறது. இரட்சகர் சபை குருக்களால் இது நிர்வகிக்கப்படுகிறது. ரிடெம்ப்ரிஸ்ட் இந்த கோயிலை பராமரித்து வருகிறார்கள். முதல் முதலாக உருவாக்கப்பட்ட அந்த படம் இங்கே இருக்கிறது. இயேசுவை கிடத்திய தொட்டிலின் ஒரு பகுதி இங்கே இருக்கிறது. மேரி மேஜர் பசிலிக்காவுக்கு கீழே இந்த தொட்டில் இருப்பதை நாம் பார்க்கின்றோம். மேரி மேஜர் சிற்றாலயத்திலே நாம் இருக்க மேரி மேஜர் பேராலயம், அதில் இருக்கிற ஒரு சிற்றாலயத்திலே இந்த புனித லூக்கா வரைந்த படம் இங்கே வந்திருக்க வரை வைக்கப்பட்டிருக்கிறது. மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ் ஒவ்வொரு முறையும் பயணம் மேற்கொள்கின்ற பொழுது இங்கே வந்து ஜெபித்து விட்டு தான் அவர் செல்வார். எனவே இந்த இடத்தில் தான் போப் பிரான்சிஸ் அவருடைய உடலும் வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தான் புதைக்க வைக்க புதைக்கப்பட்டிருக்கிறார். வழக்கமாக மற்ற திருத்தந்தைகள் எல்லாம் புனித பேதுரு பசிலிக்காவின் கீழே புதைக்கப்பட்டிருக்கிறார்கள். புனித பிரான்சிஸ் அவர்கள் மேரி மேஜர் மே இந்த மேரி மேஜர் பசிலிக்கா மேலே அன்பு அதிகம் இருப்பதால் இங்கே புதைக்கப்பட்டிருக்கிறார்.